Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். யூதர் ஆனாலும் கிரேக்கர் ஆனாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமாய் இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமாய் இருக்கிறார் என்று பவுல் சொல்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் அவர்களுடைய சீசர்களையும் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போட்டுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தவன் தான் சவுல் என்ற பவுல். மேலும் ஸ்தேவானை கொலை செய்ய சம்மதித்து கொன்றவன் தான் இந்த பவுல். இந்த பவுல் தான் மரித்தவனை உயிரோடு எழுப்பினான். தன்னுடைய ஆடைகளை கழட்டி நோயுற்றவர்கள் மேல் போட்டபோது அவர்கள் சுகமடைந்தார்கள். விஷப்பூச்சிகள் கடித்தும் அவனுக்கு சேதமில்லை. சிறைச்சாலை கதவுகளும் தானாகவே அவனுக்கு திறவுண்டன. அவனை கொலை செய்ய தேடியவர்களுக்கு மத்தியில் அவர்களை கடந்து போனான். இந்த பெலனும் ஞானமும் பவுலுக்கு எப்படி வந்தது? சவுல் என்றவனை அப்போஸ்தலன் ஆகும்படி பவுலாக அழைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாலே இந்த தேவ பலனும் தேவ ஞானமும் உண்டாயிற்று. ஆசாரிய ஊழியத்துக்காக ஆரோன் கர்த்தரால் அழைக்கப்பட்டார். எனவே அவருக்கு தேவ பலனும் தேவ ஞானமும் இருந்தது. தாவீதை தன்னுடைய ஜனத்திற்கு ராஜாவாக அழைத்தார், அபிஷேகம் பண்ணினார். எனவே அவருக்கு தேவ பலனும் தேவ ஞானமாய் இருந்தார் கர்த்தர். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்பதற்காகவும் அவரோடு ஐக்கியமாய் இருப்பதற்காகவும் கர்த்தரால் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். நம்மை அழைத்த கர்த்தர் நம்மோடு ஐக்கியமாய் இருப்பதால் தான் நமக்கு அவருடைய அன்பையும் கிருபையின் வரங்களையும் பெலனையும் ஞானத்தையும் பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். எனவே பவுல் சொல்லியபடி கர்த்தரால் அழைக்கப்பட்ட நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவ பலனும் தேவ ஞானமாய் இருக்கிறார். ஆதலால் நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவால் அழைக்கப்பட்டவர்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவருடைய சொந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், அவருடைய பிள்ளைகள் என்ற விசுவாசத்தில் உறுதியாய் எல்லா காரியங்களையும் ஜெபித்து தேவ பலத்தோடு தேவ ஞானத்தோடு செய்து எதிலும் எல்லாவற்றிலும் ஜெயமுள்ளவர்களாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வாழ்வோம். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மால் அழைக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளுக்கு, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கும் தேவ பலனாயும் தேவ ஞானமாயும் இருந்ததைப் போல எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியால் எங்களுக்கும் நீர் தேவ பலனும் தேவ ஞானமாய் இருக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.